ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி 5.1ல் ஏழாவது கொஷின், ஏழாவது எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறேன். ஒரு வங்கியின் பணம் எடுக்கும் படிவத்தை நிரப்ப அறிவுறுத்தல்களை வழங்க. ஒரு வங்கியிலேருந்து நீங்கள் பணம் எடுக்கிறதுக்கு போகிறீங்கன்னா ஒரு படிவம் கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் காசு திருப்பி கொடுப்பாங்க. அதில் என்னென்ன ஃபில் பண்ணணுன்னு அறிவுறுத்தலாக நம்ம எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது பார்த்திங்கன்னா 6 பாயிண்ட்டாக வரும். அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்திங்கன்னா அறிவுறுத்தல்கள்னு எழுதிக்கோங்க. அறிவுறுத்தல்கள். அப்போ இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்திங்கன்னா பணம் எடுக்கும் படிவத்தில் நாள் எது என நிரப்புக. அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா நாள் பார்த்திங்கன்னா டேட் போடணும். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், வங்கி கணக்கு எண்ணை அதற்கான இடத்தில் எழுதுக. வங்கி கணக்கு பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் நம்பருன்னு இருக்கும் புக்கில், அந்த நம்பர் எழுதணும். அதுக்கப்புறம் வங்கி கிளை பெயரை எழுதுக. கிளைனா பிரான்ச்சுன்னு வரும். அந்த பேங்க் எங்கே இருக்கோ அந்த பேங்க்கு எந்த ஊரில் இருக்கோ அந்த நீங்கள் பேர் எழுதணும், அது பேரை எழுதுக. அதுக்கப்புறம் நாலாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா வங்கி கணக்கு வைத்திருப்பவர் பெயரை அதற்கான இடத்தில் நிரப்புக. இப்போது யாரோட அக்கௌண்ட் நம்பரோ அவங்க பேர் வந்து எழுதணும்னு சொல்கிறாங்க. அடுத்த அஞ்சாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா எவ்வளவு பணம் எடுக்க வேண்டும் என்ற தொகையினை எண்ணாலும் நாளும் எழுத்தாலும் அதற்கான இடங்களில் நிரப்புக. அதுக்கப்புறம் ஆறாவது பாயிண்ட், கடைசி பாயிண்ட். இது என்னென்னா எவ்வளவு பணம் இப்போ நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க, 10,000 20,000 இல்லை 5,000 இல்லை ஒரு 1000 ரூபாய் எடுத்தாலும் அந்த வந்து நீங்கள் நம்பர்ஸாலையும் எழுத்தாலையும்னா வேர்ட்ஸாலையும் எழுதணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் கடைசி பாயிண்ட்டு, கணக்கு வைத்திருப்பவர் கையொப்பம் இடுக. கையொப்பம்னா சிக்னேச்சர், நீங்கள் சைன் போடுவீங்களா அதுக்கு தான் சொல்கிறாங்க. அது நீங்கள் போட்டுடணும், புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இந்த 6 பாயிண்ட் நீங்கள் கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுட்டு நீங்கள் வங்கி படிவம் காசு எடுக்கிற படிவம் வந்து நிரப்பிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாருங்கள் எட்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, உன்னுடைய வகுப்பு நண்பர்கள் பெயரை அகர வரிசையில் வரிசைப்படு. உன்னுடைய இப்போது உங்கள் கிளாஸில் எத்தனை பேர் படிக்கிறாங்களோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கள்ல, அவங்க பேரை வந்து அகர வரிசைனா அ ஆ இ ஈன்னு வருதுல்ல, அந்த அது ஃபஸ்ட்டு எழுதிட்டு உயிர் எழுத்துக்கள்லேருந்து எழுதிட்டு அது உயிர்மெய் எழுத்துக்கள் சேர்த்து வரோம்ல, அது நீங்கள் எழுதிட்டிங்கன்னா அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது நான் 15 பேர் கொடுக்குறேன். அகர வரிசைனா அ ஆ இலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால் பாருங்கள் நான் 15 பேர் கொடுங்க. உங்கள் கிளாஸில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க பேரை நீங்கள் அகர வரிசையில் எழுதிக்கோ. பாருங்கள், ஃபஸ்ட்டு பேர் அகிலா, ரெண்டாவது பேர் ஆனந்தி, மூணாவது பேர் இனியா, நாலாவது பேர் ஈதன்யா, அஞ்சாவது பேர் உமா, ஆறாவது பேர் உர்மிளா, ஏழாவது பேர் எழிலரசி, எட்டாவது பேர் ஏஞ்சல், ஒன்பதாவது பேர் ஐடா, 10வது பேர் ஒலிவியா, 11வது பேர் ஓவியா, 12வது பேர் கலா, 13வது பேர் சாந்தி, 14வது பேர் டாலி, 15வது பேர் திவ்யா. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.